Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னன்னா, அவர் சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் காத்திருக்கிற அந்த நிலைமை இன்றைக்கு மாறிவிட்டது. உடனே உடனே எல்லாரும் இன்ஸ்டண்ட்டாக எல்லாம் நடக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் எல்லாரும் வந்துட்டாங்க. உடனே உடனே அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும், ஆசீர்வாதமும் உடனே கிடைக்கணும்னு சொல்லி ஜனங்கள் அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய வாழ்விலே கர்த்தர் நல்லவராயிருப்பார். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவர் என்பதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறிந்து கொள்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்வார். நிறைய பேர் வந்து சில சூழ்நிலைகளின் வழியாய் போகும் பொழுது அவங்க காத்திருக்காததினாலே அவங்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா மாறுகிறது? பிரச்சனைகளை அறிந்து வைத்திருக்கிறார்கள். இது இவ்வளோ பெரிய ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனைகளை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய ஆத்துமா கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ளும். அல்லேலூயா. இந்த நாளில் உங்கள் வாழ்வில் கர்த்தருக்கு காத்திருங்கள். ஒருவேளை நீங்கள் அநேக எதிர்பார்ப்போடு உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கலாம். நான் ரொம்ப நாளாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவர் இதெல்லாம் என் வாழ்க்கையில் செய்வாரா, இதெல்லாம் என் வாழ்க்கையில் செய்ய முடியுமா என்று நான் ரொம்ப நாளாக காத்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நான் விசுவாசிக்கிறேன், நம் கர்த்தர் நல்லவராக இருந்து உங்களுக்கு நல்லதை அவர் செய்வார். நம்முடைய தேவன் நலமானதை உங்களுக்கு செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு கூட இருந்து காத்திருக்கிறவர்களுக்கு வேண்டிய பலனை அவர் இந்த நாளில் தருவார். சோர்ந்து போகாதீங்க, குடும்பமாய் காத்திருங்க, நீங்க காத்திருங்க. உங்களுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தி நிச்சயமாய் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமக்கு காத்திருக்கிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.